My dear friends, இப்போ நான் சொல்ல போகிறது உடலுக்கு ஆத்மாவுக்கு ரெண்டுத்துக்குமே மரியாதை செலுத்தணும். இதை பற்றி தான் இந்த வீடியோ உங்களுக்கு போட போகிறேன். தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அழுத்துங்க. இது கொஞ்சம் பெருசாக இருக்கும், கொஞ்சம் நிதானமாக புரிஞ்சுக்கிட்டு கேட்டு கேளுங்க. Thank you. என்னங்க இந்த வார்த்தையை நீங்கள் சொல்கிறீங்களே, உடலுக்கு நம்ம இறந்துட்ட பிறகு மரியாதை செஞ்சிடறோம். இவர் எனக்கு அப்பா வேணும், இவர் தாத்தா வேணும், எனக்கு பிள்ளை, இவனுக்கு பேரன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சின்னு 1000 உறவுகள் இருக்குது. இது இறந்த பிறகு அந்த உடலை தூக்கி புதைக்கிறதோ எரிக்கிறதோ செஞ்சிடறோம். ஓகேவா? இது முடிஞ்சு போச்சு. இப்போ இந்த ஆத்மா அப்படின்னு சொல்லும்போது இந்த உடல் விட்டு உயிர் போயிடுச்சு, அதுக்கப்புறம் இதுக்கு எதுக்குங்க நம்ம கர்மம் செஞ்சிட்ருக்கணும் அப்படின்னு பலர் கேள்வி கேட்பது உண்டு. இதை பற்றி தான் வேதத்திலேருந்து நான் ஒரு பகுதி எடுத்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது இந்து மதத்துக்கு மட்டும் இல்லை, உலகத்தில் உள்ள அனைத்து மதங்களுக்கும் அது பொருந்துன்றதுக்காக தான் சொல்கிறேன். இப்போ ஏன் இது நம்ம செய்யணும் அப்படின்னா, இது யார் யார் செய்யலாம் அப்படின்றத முதல்ல தெரிஞ்சுக்கணும். முதல்ல நம்ம நிறைய பேர் நினைக்கிறது என்னென்னா, இது தலை பையன்தான் எல்லாத்தையும் செய்யலாம், மற்றவங்களாம் சும்மா உட்காந்துருக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு சிலர் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்படிலாம் எதுவும் இல்லை. உங்களுக்கு பிறந்த அனைவருமே ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் உங்களுக்கு இது கம்பல்சரி இந்த திதி கொடுத்தே ஆகணும். அதாவது உங்கள் திதின்னும் போது உங்களுடைய மத பிரகாரம் வித்தியாசப்படும். ஒரு சில நாள் அவங்களுடைய இறந்த காலத்தை அல்லது இப்போ அமாவாசையில் கொடுக்குறது, இல்லைன்னா ஒரு சில இடங்களில் அவங்களுடைய டேட் ஆஃப் பர்த்தை வச்சு, டேட் ஆஃப் டெத்தை வச்சு கொடுக்குறது, இப்படி நம்ம நிறைய பேர் செஞ்சுட்ருக்கோம். அதே மாதிரி இப்போ இந்த திதி கொடுக்கறது பெரிய பிள்ளை மட்டும்தான் செய்யணுமா அப்படின்றத விட எல்லாருமே செய்யலாம் அப்படின்னும் போது ஏன் பெண்கள் செய்யக்கூடாது அப்படின்ற ஒரு கேள்வி நம்ம நிறைய பேருக்கு வரும். அது என்ன செய்வாங்கன்னா, ஏன் நம்ம நிறைய பேர் சொல்கிறோம் அப்படின்னா, இது நமக்கு சின்ன குழந்தையா இருக்கிறதால அந்த குழந்தைக்கு செய்ய முடியாதுன்றதுக்காக விட்டாது. பிறகு நாம் பெரிய பிள்ளை தான் செஞ்சாகணும் அப்படின்ற மாதிரி தலையெழுத்துன்ற மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. அது மட்டும் இல்லை, அதுக்கடுத்து பெண்களுக்கு மாதவிடாய், குழந்தை பிறப்பு இது மாதிரி வரும்போது அப்போ அவங்களால உடல் ரீதியாக முடியாது. அதனால் அவங்கள ரெஸ்ட்ரிக்ஷன் கொடுக்கப்பட்டதே தவிர கோர்ஸும் பண்ணப்படல. அதனால் எப்போ வேணாலும் அவங்க விரும்பினால் இந்த திதி கொடுக்கலாம். அதை தவிர நீங்கள் இது மாதிரி சொல்லிட்டீங்களே, அப்போ நான் வந்து ஒரு வைப்பாட்டியின் மகன், நான் இது கொடுக்கலாமா அப்படின்னு ஒருத்தர் கேட்டார். தாராளமாக கொடுக்கலாம். நீங்கள் யாருடைய வைப்பாட்டியாக உங்கள் அம்மா இருந்தாங்களோ அவருக்கு நீங்கள் திதி கொடுத்தே ஆக வேண்டும். இதுவும் வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிற ஒரு விதி தான். அதனால் தாராளமாக நீங்கள், அதாவது நான் வளர்ப்பு பையன் கொடுக்கலாமா? தாராளமாக கொடுக்கலாம். வளர்ப்பு பையனாக இருந்தாலும் நீங்கள் கொடுத்து தான் ஆகணும். ஆக எல்லா காரணத்துக்காகவும் நீங்கள் திதி கொடுப்பதை நிறுத்தக்கூடாது. புரியுதுங்களா? இப்போ நீங்கள் திதி கொடுக்கறத நிறுத்துனீங்கன்னா உங்களுடைய சந்ததிகளுக்கு பாதிப்பு வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது உண்டோ இல்லையோ எனக்கு தெரியாது. ஆனால் உங்களுடைய அந்த ஒரு உயிரால் தான் நீங்கள் இங்கே பிறந்தீங்கன்றதுக்கு சாட்சி தான் அது. புரியுதுங்களா? இந்த இரண்டு பேர் அப்பா அம்மா உங்களுடைய உயிரால் தான் இந்த உடலில் நீங்கள் இருக்கக்கூடிய இந்த உயிர் வந்ததுன்றதுக்கு அவங்க தான் சாட்சி. அந்த சாட்சிக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு சின்ன ஒரு மரியாதை தான் இந்த எள்ளு தண்ணி ஊற்றுறது, அது மாதிரி நீங்கள் செய்யக்கூடிய உணவு வச்சு படைக்கிறது, இது மாதிரி அவங்களுக்கு பிடித்த உணவுகளை வச்சு படைக்கிறது, இதுமாதிரிலாம் செய்கிறது நம்ம அவங்களுக்கு நம்ம செய்யக்கூடிய மரியாதை. இந்த மரியாதையை வந்து நான் ஏன் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறது வந்து ஏன் இது செய்யக்கூடாது அப்படின்றத விட ஏன் செய்யலான்றதை பற்றி நீங்கள் யோசிங்க. அப்போ தான் உங்களுக்கு இதோடைய விஷயங்கள் என்னென்னு புரியும். அப்படி இல்லாமல் எல்லாமே நான் வந்து இதெல்லாம் தப்பு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறவங்கள விட இதெல்லாம் ஏன் சரி அப்படின்றது வந்து உங்களுடைய அடுத்த தலைமுறைக்கு நீங்கள் யாருடைய அப்பாவுடைய பிறந்தீங்க, உங்கள் தாத்தா யார், உங்கள் தாத்தாவோட தாத்தா பேர் என்ன அப்படின்றதான் உங்களுடைய அழிஞ்சிடக்கூடாது. உங்களுடைய தாத்தா அப்படி இருக்கும்போது அவங்களுடைய அடுத்த தலைமுறை வரும்போது இவங்க யாருடைய பிள்ளை அப்படின்னு தெரியாமல் ஒருவித குழப்பமான ஒரு மனநிலையில் உருவாக ஆரம்பிக்கும். அந்த நிலைமையிலேருந்து உங்கள் குழந்தைகளை நீங்கள் காப்பாற்றணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அட்லீஸ்ட் 3 தலைமுறையாவது நீங்கள் சொல்லி ஆகணும். அப்பா, தாத்தா, கொள்ளு தாத்தா இவங்களுக்கு பேரை சொல்லணும். ஒரு சில 41 தலைமுறையை பற்றி கூட சொல்லிட்டு இருக்காங்க ஒரு சில ஜாதிகளில். ஒரு சிலர் 3 சொல்கிறாங்க, அது போகிறோன்னு சொல்லிட்டாங்க. இது எந்த அளவுக்குன்னு தெரியல. அதனால் அந்த தலைமுறைகளை வச்சு நம்ம சொல்லும்போது தான் நம்முடைய சந்ததிகள் அவங்களுடைய நம்ம யார் யார் எங்கெங்கே இருந்தோம் அப்படின்ற டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். இதனால தான் இந்த திதி கொடுக்கறதே தவிர வேறு எதுக்கும் இறந்து போனவன் ஆவி தான் போச்சு, அப்புறம் என்னத்துக்கு அங்கே வந்து அவனுக்கு வேலை அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் அடிக்கிறத நிறுத்திட்டு இது செய்வது நல்லது அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க. தயவு செஞ்சு இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அழுத்துங்க. Thank you.